ஃப்ரெண்ட்ஸ், இவங்க யாருன்னா Kamphaeng setthi. இவங்க வந்து சப்பாத்தி கல் எப்படி இருக்குது, பட்டை பட்டையாக க்ரஸ்டட் ஃபார்மில் வந்திருப்பாங்க. இது ஒரு நம்மக்கிட்ட ஒரு கலெக்ஷன் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், எப்படி ட்ராகன் மாதிரி வந்திருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ இவங்களுடைய பூ எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், இப்போ தெரியுதுங்களா? விசிறி போல் வந்திருக்குது. இது ஃபுல்லுமும் அப்படியே முட்டை எடுத்துகிட்டு வருங்க. இதை பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லுமும் இப்போ அப்படி தான். இப்போ சில இதில் வந்து இது போலையும் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? மொட்டு எப்படி எடுத்திருக்குது இப்போ தெரியுதுங்களா? இந்த சைடு ஃபுல்லும் அதே போல் இந்த கேப்பில் இருங்க எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பூவோடையது இந்த அவுட்டரில் நல்லா பிளாக்காக இருக்கும். இப்போ பார்த்தா ப்ளூ கலராக இருக்குது பாருங்கள், ஒரு பர்பிள் ப்ளூ மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இவங்க நல்ல ஒரு டார்க் ரெட்டாக இருக்கும், நல்ல ஒரு டார்க் ரெட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்படியே அடுத்து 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 பூத்துட்டே இருப்பாங்க. இதை விரித்து பார்க்கலாமா? இன்றைக்கி ப்ளூம் ஆகிறவங்க தான் இவங்க. பார்த்திங்களா, 4 பெட்டல் வந்திருக்குறாங்க. நாலே 4 பெட்டல், 5 பெட்டலு, இதில் 4 பெட்டல் தான் வந்திருக்குறாங்க. அடுத்த மொட்டு இருக்குது. இதெல்லாம் முன்னாடி முன்னாடி வந்தவங்க. இப்போ இவங்கள பாருங்களேன் எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல கலரு, நல்லா டார்க்காக இருக்குதுங்க. நேரில் பார்க்கும்போது அந்த பிளாக்கு, இந்த வெளி சைடில் விளிம்பில் ஒரு பர்பிள் கலராட்டு இருக்குது பாருங்கள். இந்த இதுலேயும் பார்க்கலாம் பாருங்கள். அப்புறம் என்ன ஒரு இதில் இங்கே பார்த்தீங்களா, இதுவே காயமாயிட்டு சரியாக இருக்குது. இது பாருங்கள், அதுவே காயமாகி அந்த ஸ்கின் வந்து அப்படியே இருக்குது பாருங்கள். சம்டைம்ஸ் இது போல நடக்கும், செக் பண்ணிக்கணும். Okay, thank you.